Friends, welcome to Kalai Kitchen. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மாவடு எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு பண்ணி காமிக்க போகிறேன். நான் வந்து மாவடு வந்து நான் கடையில் வாங்கலை, உதிர்ந்து விழுந்த சின்ன சின்ன மாங்காயெல்லாம் தான் கொண்டு வந்து நான் மாவடு போட போகிறேன். உங்களுக்கு இப்போ இதை எப்படி பண்ணி காட்டணுன்றதுக்காக உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி மாவடு போடுறதுனா நம்ம வந்து தண்ணியில் போட்டு அலசக்கூடாது. அலசுனா காம்பு வழியாக தண்ணி போயிடும், சீக்கிரம் கெட்டுடும், வருஷ கணக்கில் வச்சு சாப்பிட முடியாது. இது ஒரு வருஷம் ஆனாலும் கெடாமல் இருக்கணும்னா நம்ம வந்து மாவடு வந்து கழுவக்கூடாது, துடைக்கணும். இந்த மாதிரி துணியை வச்சு அந்த மேலே இருக்கிற பாலெல்லாம் இருக்கும் இல்லையா, மாம்பால்லாம், அதெல்லாம் நல்லா துடைக்கணும். துடைச்சிட்டு நல்லா இது மாதிரி வச்சுக்கணும். நம்ம உடஞ்சிருந்த இதெல்லாம் எடுக்கக்கூடாது. காம்பு வந்து பெருசாக நீங்கள் கடைகளில் வாங்கும்போது நான் உதிர்ந்து மாவடு வச்சு நான் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். ஆனால் குறைஞ்சதாக நான் உங்களுக்கு வீடியோ போடணுன்றதுக்காக காமிக்கிறேன். நீங்கள் கடைகளில் வாங்கும்போது மாவடுனே தனியாக விற்கும், கொஞ்சம் பெரிய சைஸ் காம்பாக இருக்கும், அது மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வந்து நல்லா தொடச்சிட்டு இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணாமல் நல்லா தொடச்சிடுங்க. நல்லா துணி நல்லா ஒரு ஒயிட் கிளாத் வச்சு நல்லா தொடச்சிடுங்க. உடஞ்ச மாங்காலாம் சேர்த்துக்காதீங்க, நல்லா இருக்காது. இது மாதிரி உடஞ்சது கொஞ்சம் ஒரு மாதிரி நல்லா இதாக இருக்கிறதா எடுக்காதீங்க. நல்லா காயாக இருக்கும், நல்லா கல் போல் இருக்கணும் பார்க்குறதுக்கு. நல்லா வந்து என்ன சொல்கிறது, இந்த கனிஞ்சா மாதிரி இருக்கக்கூடாது. இந்த காய்ங்க நல்லா கெட்டியாக இருக்கணும். அதனால் அதை மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. கடையில் வாங்கிட்டு நல்லா தொடச்சி ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு பிளாஸ்டிக் பவுல் எடுத்திருக்கேன். அந்த பிளாஸ்டிக் பவுலில் நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு அது கூட சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 1/4 கிலோ அளவு தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு மாவோடு எப்படி இந்த வீடியோவில் பண்ணி உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக நான் இந்த எடுத்திருக்கேன். எனக்கு இந்த மாவடுவே எனக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே காலி ஆயிரும், அதனால் நான் அப்படி பண்ணியிருக்கேன். நீங்கள் மாவடு ஒரு வருஷ கணக்கில் போட்டு வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும்னு சொன்னால் கடைகளில் பெரிய காம்பாக இருக்கிறத வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சு இது மாதிரி தொடச்சிட்டு நீங்கள் பீங்கான் பாத்திரம் இருந்தாலும் அதில் வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன எவ்வளோ அளவுகள் வேணுமோ அந்த அளவுகளுக்கு ஏற்ற மாதிரி பீங்கான் பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி தொடச்சி எடுத்துகிட்டு விளக்கெண்ணெய் நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் விட்டுருக்கேன். அதில் நல்லா அந்த மாவடுக்கு மேலே நல்லா படும்படி நல்லா கலரி விட்டுக்கோங்க. இந்த விளக்கெண்ணெய் வந்து சிலருக்கு வந்து அந்த ஸ்மெல் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த விளக்கெண்ணெய் விட்டால் தான் அது மேலே இருக்கிறது, அந்த மாவடு மேலே இருக்கிற அதில் மேலே இருக்கிற ஒரு தண்ணி விடும். அந்த தண்ணி, அந்த உப்பு, அந்த மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்ந்து அதில் ஒரு தண்ணி விடும் பாருங்கள், அது அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த ஸ்மெல், அந்த அந்த இந்த கேஸ்ட்ரால் ஆயிலில் இருக்கிற ஸ்மெல்லெல்லாம் வந்து அதில் தெரியாது அதுக்கப்புறம். ஏன்னா இந்த மாவடு ஒரு வாசனை வரும் பாருங்கள், அதில் இருந்த கேஸ்ட்ரால் ஆயில் இருக்கிற ஸ்மெல் தெரியாத அளவுக்கு அது அந்த அவ்வளோ டேஸ்ட்டாக அந்த வாசனையாக இருக்கும். நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், சின்ன ஸ்பூனில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன்.
வந்து சால்ட்டெல்லாம் அது சேர்க்கக்கூடாது, கல் உப்பு தான் சேர்க்கணும். கல் உப்பு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நான் அப்படி தான் சேர்த்துருக்கேன். நான் எனக்கு 1/4 கிலோ அளவு தான் சேர்த்துருக்கேன், அதனால் நான் அப்படியே சேர்த்துட்டேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி கலந்து விட்டு ஒரு 5 நாள் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. 5 நாள் ரெஸ்ட்டில் வைக்க சொன்னால் எடுத்து எடுத்து 2 வேளையும் இந்த மாதிரி கலந்து கலந்து விடணும். மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி கலந்து கலந்து விட்டு ஒரு 5 நாளைக்கு ரெஸ்ட்டில் விட்டுருங்க. அப்போ தான் அதுலேருந்து ஒரு நீர் விடும். அந்த மாவடுல இருக்கிற நீர், அந்த உப்பு, அந்த மஞ்சத்தூள்லாம் சேர்ந்து ஒரு நீர் விட்டு அந்த எண்ணெயோட அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். அது ரெஸ்ட்டில் விட்டுணும். அந்த கலரே சேஞ்ச் ஆகிடும். அந்த மாவடுல இருக்கிற கலரே சேஞ்ச் ஆகிடும். இந்த மாதிரி விட்டு விட்டு இது பார்த்தீங்களா, அதே மாதிரி நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிடும். திரும்பவும் நம்ம எடுத்து கலரி விடணும். கலரி இதே மாதிரி கலக்கி விட்டுட்டு பாருங்க, கலக்கி விட்டு திரும்பவும் மூடி வச்சு பண்ணணும். நம்ம இதே மாதிரி கலரி கலரி விட்டோம்னா நம்ம அதில் இருக்கிற நீர் எவ்வளோ நீர் வந்திருக்கு பார்த்தீங்களா? நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் உப்பு போட்டிருக்கேன். அதில் எவ்வளோ நீர் வந்திருக்கு, அந்த கலரே சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் சேஞ்ச் ஆகி வரும். திரும்பவும் மூடி வச்சிடணும். திரும்பவும் ஒரு 5 நாள் கழித்து எடுத்து நம்ம கலரி கலரி விட்டு திரும்ப ஒரு 5-6 நாள் எடுத்தோம்னா இதை நல்லா ஊறி அதில் இருக்கிற நீரெல்லாம் வந்துடும். இப்போ வந்து நல்லா கலக்கி விட்டுட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போது நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்திருக்கேன். கடுகு எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அந்த கடுகை வந்து நம்ம சேர்த்துக்கணும் இது கூட. அதுக்கப்புறம் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி இதுக்கு வந்து நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு சேர்க்குறோன்னா உங்களுக்கு காரத்துக்கு நான் வந்து அப்போ ஹாஃப் டேபிள் ஸ்பூன் வந்து நான் காரம் சேர்த்துக்கிறேன். எனக்கு அது போதும், வெறும் சில்லி பவுடரு அது போதும்னு சொல்லி நான் சேர்த்துக்கிறேன். அந்த காரத்துக்கும் ஏற்ற மாதிரி நீங்கள் கடுகு தூளை நல்லா அப்படி கலந்து விட்டுட்டு கடுகு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு முதல்ல மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் சொன்னேன் இல்லையா, டேபிள் ஸ்பூனில் 3/4 அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நிறைய போடாமல் 3/4 அளவுக்கு, ஏன்னா காரம் இதில் இருக்கும். அதனால் சேர்த்து நல்லா கலரி விட்டு அது கூட அந்த நம்ம அரைச்சி வச்சுக்கிற கடுகு தூளியும் போட்டு நல்லா நல்லா கலந்துக்கிறோம். கலந்து நல்லா இது பண்ணி வச்சோம்னா மாவோட ரெடி ஆகிடும். இது நல்லா கலந்து வச்சு நல்லா மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு திரும்பவும் இது நல்லா ஊறுச்சுன்னா மாவடு சூப்பராக அல்டிமேட்டாக ரெடி ஆகிடும். இதை மாதிரி தான் பண்ணி நீங்கள் அந்த மாவடு அந்த நீரோட இது இப்படி தான் இருக்கும். அந்த தண்ணி, அந்த தண்ணியிலே தான் முங்கி இருக்கணும் அந்த மாவடு. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு தயிர் சாதம், சாம்பார் சாதம், இது எந்ததுக்கு வேணாலும் சைட் டிஷ்ஷை வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். இது வந்து கட் பண்ணிலாம் போடக்கூடாது, முழுசாக தான் போடணும் மாவடு. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி வந்து நிறைய வீடியோஸ் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். Kalai Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.